சூப்பர்.
உதய டச் தானே?
2 point.
3, 3 point.
3, 3, 3 point.
3 point.
3, 3. அவனு சொல்லிட்டேன்.
அருமையாக.
பண்ணல, நான்
அதுக்கு பிறகு தான் இதுல வைராகிணறு பேஜில் ஓடு.
அவனை சொல்லன்னு பார்த்து.
இல்ல, அதுக்கு பிறகு தான் வைராகிணறு பேஜில் மாதிரி போட்டேன். ஃபேஸ்புக் பேஜில் போட்டேன் மலை ரெண்டாவது.
1, 2, 3 point.
13.
Vinayagar.
இவன் தான் யாரும் தெரியும்.
கபடி சொல்லி விளையாட வேண்டும். அதுதான் கபடிக்கு கபடி.
உங்க பையன் தானே அது? அதில் விளையாடுனது வேற.
கபடி விளையாண்டு பழகி. எங்க அக்கா மகன், thanks
ஆ.
ஒரு டீம் மட்டும் விளையாண்ட மாதிரி இருக்கு, ஒரு டீம் விளையாடல.
தங்கமணி.
ஆ, அப்படியா?
இளவரசன். சின்ன லாஸ்ட் உள்ளவன்.
அருமையாக.
ஓடுவா.
கீழக்கடை அணியினர் அவர் டீமுக்காக, அவர் அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை சேர்ப்பாரா என்று போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் ஆஹா அப்படின்ட்டு 1.
ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ஒண்ணுதான், ஒண்ணுதான்.
1 பாயிண்ட்.
இல்ல, ஒன் பாயிண்ட் அங்கே வந்து எப்படி இத்தனை வரும் தான்.
என்னப்பா, பெரிய சம்பவமா இருக்கு. ஆள் அவுட்.
அவன் ஒருத்தன் தான் பாயிண்ட் எடுக்கான்.
அங்க பாரு, எங்க போய் டச் ஆயிட்டு இருக்காங்க?
இல்ல, இவனை ஒருத்தனை பிடிங்க, ஜெயிச்சிடலாம்.
அருமையாக அவர் அணிக்காக.
ஏய், சைடு சேஞ்ச், சைடு சேஞ்ச். ஏ, 15க்கு 5.
15க்கு 5.
சரி, சரி.
ரைட்டு கார்னரை கொண்டு விட்டுட்டு
சைடு சேஞ்ச் சொல்லவே இல்லை நீ.
சைடு சேஞ்ச் சொல்லவே இல்லை. நீ சொல்லக்குள்ள மேட்ச் ஆரம்பிச்சிடும்.
மறுபடியும்.
ஏய்.
Sir, change over.
Over, over.
Running sir.
Over.
Right off. Sabari அவர்கள் அவர் அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை பெற்று அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொண்டு கொடுத்திருக்கிறார்.
எடுத்தோடனே அன்னைக்கு வச்சுக்கீங்க.
தூக்கிட்டானுவன், தூக்கிட்டானுவன்.
Raider out, raider out.
அருமையாக.
ஏ, தூக்கிட்டானுவன்.
சபரிபாலன் அவர்கள் ஒரு வெற்றி புள்ளியை
ஓடுது, ஓடுது, ஓடுது.
அவர் கரங்களால் தட்டி அவர் அணிக்காக. என்னப்பா ஓம ஓடுங்கன்னு சொல்லியா?
பிள்ளையாரா தெரியா? பாத்தியா?
மேலக்கரை அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை தட்டி சென்றுள்ளார்.
Rocket 1 point.
இப்பொழுது கிஷோர்.
கிஷோர்ல பாதி பகவதி.
பகவதி ராஜ், பகவதி சன் ஆஃப் முருகன் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவாரா, இல்லை என்றால் வீழ்வாரா? வீழ்ந்து விட்டார்.
Rocket 1 point.
அவனு பதினாலு, 15.
ஓடு ஓடு பின்னாடி போயிரு, ஓடு.
4ல இருந்து 9 வந்துட்டாங்க. கம்மியில இருக்கு.
சபரிபாலன் அவர்கள் ஒரு அணிக்காக உள்ளே மாட்டிக் கொண்டாரா இல்ல தப்புவாரா? ஒரு 300 ரூபாய் இந்த நிர்வாக சார்பாக வழங்கப்படும்.
14-15. 14-15, 14-15.
அது முருகமணி வழங்குவார்.
அது ராஜா அவர்கள் வழங்குவார்.
உன் பையன் சேர்த்தா 300 ரூபா.
இல்ல, என்ன 4 பாயிண்ட்ல இருந்து 14.
ஏற்கனவே சின்ன பரிசு போட்டாச்சு சின்னவனுக்கு.
அட அட
ஆமா,
இவன் அவுட் ஆனோம்னா டீம் க்ளோஸ். இவனை பிடிச்சிட்டானோம்னா டீம் ஆல் அவுட். ஏ பட்டியா
அவுட் அவுட் பட்டு.
1 பாயிண்ட் கீழக்கரை அணியினர் ஸ்ரீ சபரிபாலகனை தட்டி சென்றுள்ளார்.
இங்க இவனை தூக்கலாம் டீம் முடிஞ்சு.
ஆனால் அருமையாக ஒரு லேண்டிங் அப்பன்ஸ் தனது அணிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் அணிக்காக துணிந்து போராடி கொண்டிருக்கிறார். வீரமே வாழ்வு அப்படின்னா ஒரு பாயிண்டை தட்டி சென்றுள்ளார். 1 பாயிண்ட் மேலக்கரை. வீரமே வெற்றி. 1 பாயிண்ட் கீழக்கரை அணியினர்.
பையன் சொல்லுங்க.
சபரிபாலன் அவர்கள்
எனது அருமை மகன்
அருமையாக அவர் அணிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
செல்போன்
ஸ்போர்ட் கபடி என்று சொல்லி விளையாட வேண்டும் என்ற மந்திரம் அவருக்காகவே உண்டு. 2 point.
ஏ ரெண்டு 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 பாயிண்ட் ரெண்டு 2 point 2 point.
2 point. 2 back.
17-17. ஏ 17-17. இந்த நோனா பவன் எடுத்து மண்டே எங்க போறான்?
உட்காரு, உட்காரு.
கபடி கபடி சொல்ல மண்டே தெரிஞ்சிட்டு போறான்.
கபடி என்று சொல்லி விளையாடியது நம்ம கபடிக்கு பெருமை.
என்ன
அவுட்ல சிரிச்சுட்டே அவுட் கொடுங்க, அவுட்
சிரிச்சுட்டு அடியாப்பா.
ஏ கபடி சொல்லணும்.
கபடி விளையாட்டை சொல்லி
ரிலாக்ஸா விளையாடியாமல சிரிச்சுக்கிட்டு பழைய பேரும் பிடிச்சா சும்மா இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் இல்ல, நாளைக்கு லாட்ல சிரிக்காத சும்மா இரு.
ரைட். 1 பாயிண்ட் கீழக்கரை.
இல்ல இல்ல ஏல்
அவுட் வரும்ல.
ஏல் ராஜா என்ன மோகனா இப்படி சிரிச்சிட்டு இருந்தா அவுட் கொடுத்துட முடியும்.
1 பாயிண்ட் Melakkarai அணியினர்.
Rocket 1 point, rocket 1 point.
Sabaribalan அவர்கள் அவர் அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை தேடி சென்றுள்ளார்.
வேற எல்லாரும் பாயிண்ட் எடுக்க சொல்ல மாட்டேங்கா.
பேரு எனக்கு தெரியாச்சும். என் பேரை சொல்லு.
பேர் எழுதி விடுங்க அவனுக்கு.
என் பேர் எழுதா.
சொல்லியா கொடுங்க நம்ம.
உன் பேர்
என் பேரு தெரியாது.
அழகாக அருமையாக கீழக்கரை அணியினர் ஒரு
என் பேர் என்ன? தங்கச்சி உன் பேர் என்னது?
யார் பேர் யாருக்கு?
இளவரசன்.
அவர் அணியை தேடிக்கொண்டு உள்ளே 1 2 பாயிண்ட்
இப்போ போனோம்னா என் பேர் இளவரசன்.
இளவரசன் அவர்கள் அருமையாக 2 பாயிண்ட்களை தட்டி சென்றுள்ளார். அவர் அணிக்காக சிறப்பாக விளையாடி மாட்டிக்கொண்டார் ராஜா சன் அவர்கள்.
அவர் ரொம்ப வேகமா சொன்ன மாதிரி இருக்குன்னு.
அந்த குழந்தாடா.
உடம்பு அசையுதுல ஒண்ணுமே.
இளவரசன், இளவரசன், இளவரசன்.
வீட்டு பிள்ளைய
இளவரசன்.
எல்லாத்தையும் ஒரே மாதிரி சொல்லுங்க. ஒரு தாள் எடுத்து மேல எல்லா இதையும் பேரணும்.
இளவரசன்.
ஆ, இளவரசன் தானா?
ஆமா, அவ்வளவு பையன் நம்பர்லாம் அப்படிதானே பெருமாள். எந்த பையன் போறான், எவன் ரவைட்டு ஆடியான்.
ஒரு பையன் வந்தானே பாரு.
அருமையான 4 7 பாயிண்ட்களை இவருக்கு ஒரு சிறப்பு பரிசு அளிக்கலாம் இளவரசன் அவர்களுக்கு.
அவன்
7 பாயிண்ட் 4 7 பாயிண்ட்.
இளவரசன். இளவரசன் தானே? ஏல? ஆ.
வேற யாரு இருக்கா? இளையராஜாவா?
ஏ, மொத்தம் எத்தனை பாயிண்ட் போட்டிருக்க சுஜினு?
4 அழகா உள்ள அமைதிருப்பாங்க.
எத்தனை பாயிண்ட் வர எக்ஸ்ட்ரா?
மொத்தமா படுத்துக்கிட்டு.
4 6 6.
6 பாயிண்ட்களை தட்டி சென்ற அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ, விட்டுரு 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 விட்டுரு.
2 பாயிண்ட் சபரிபாலன் அவர்கள்
20 27 20 27.
அருமையாக தட்டி சென்றுள்ளார்கள்.
இளவரசன்.
இளவரசன், மீண்டும் இளவரசன். இளம் அரசன் அரசரா இருப்பாரா அல்ல என்றால்
இவன் பிடிச்சா ஜெயிக்கலாம். ஒத்திரியா இருக்கும்.
1 பாயிண்ட்.
ஆன் பண்ணிட்டு பேசுப்பா.
நான் வாரேன். உன் பேர் என்னது? சபரி.
சவாரி பாலம்.
பாயிண்ட் அவனும் அதிகமா இருக்கான். இவன் டைம் இல்லையா?
இப்பொழுது சபரிபாலன் அவர்கள் மாட்டிக்கொண்டார்.
என்ன அவனும் ஆடுதல் இருக்கானு.
ஏ, போதும் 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 போதும்.
ஒரு பாயிண்ட் எடுத்த, ஒரு பாயிண்ட் எடுத்தேன்.
மேலே ஏறி விழுந்துருவேன்.
போ போ போ.
1 point to win.
1 point கீழக்கரை அணியினர்.
அவன் அவ்வளோ வரைக்கும் வந்துருவான் வரல.
அண்ணா.
வெளியே வெளியே
1 பாயிண்ட் கீழே மேலக்கரை அணியினர்.
அவன 9 பாயிண்ட் எடுக்கணும்.
ஏ ஏ, அந்த
அது ஒரு பாயிண்ட்,
தள்ளி ரோட்ல
ஏ ரஜிஷ், ஏய் ஏ, அந்த கல் எடுத்து தூர போடு.
ஏய், அத கல் எடுத்து போடு.
பின்னாடி கல் கடை, ஒரு சின்ன கல் கடை ஒரு ஜூ.
கல் எடு பாரு.
அது அவன் பின்னாடி அங்கல.
ஒரு கல் எடுத்தா சூழ போடு.
டைம் எவ்வளோ இருக்கு? டைம் கிடையாது. 30 பாயிண்ட் விட்டு. அப்படியா?
ஒரு பாயிண்ட் தான் இருக்கும்.
இன்னும் ஒரு பாயிண்ட், அவனும் 9 பாயிண்ட் எடுக்கணும்.
தூக்கிறோம் அப்படி இப்ப 5 தூக்கிறோம் அப்படி.
ஏ, மொத்தம் எத்தனை பாயிண்ட் வைக்கிறியா போட்டி?
லோன் அடிச்ச நீ நடக்கிறது இல்ல.
அருமையாக கீழக்கரை அணியினர் 30 பாயிண்ட் எடுத்து வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை
வெற்றி அவ்வளவுதான்.
மோட்டி மேல போறாங்க.
நமது விழாக்குழு சார்பாக அறிந்து கொள்ளப்படுகிறது.
அடுத்த பேட்டு அடுத்த போட்டி.
அடுத்தாக இசை நாற்காலி பெண்களுக்காக போட்டி.
அது நாளைக்கு. நாளைக்கு.